ஊரும் தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி, நானும் தெரிஞ்சிருச்சு ஞானம் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி.
ஐயோ என்ன இது, இந்த பைபிள் அழுதுட்டு சோகப்பட்டு பாடிட்டு கிடந்துட்டு இருக்கு. சே பாவம். என்னங்க என்னங்க?
ஆ ஐயோ அம்மா,
டார்லிங் சாரி டார்லிங், நான் ஏதோ ஒரு கோவத்தில் அடிச்சிட்டேன், சாரி டார்லிங்.
என்னது கோவத்திலையா? அதுக்குன்னு இப்படியா போட்டு அடிப்ப?
சரி விடுங்க டார்லிங், பாஸ்ட் is past, நாம இதை மறந்துடலாம். சொல்லுங்க இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? டீ வேணுமா, காஃபி வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா, பூஸ்ட் வேணுமா, இல்லை பிரியாணி வேணுமா? என்ன வேணாலும் நான் பண்ணித்தரேன். என்ன வேணும் சொல்லுங்க.
அதெல்லாம் இப்போ எனக்கு எதுவும் வேண்டாம் pariyaponnu. நான் நீ சொன்ன மாதிரி வீடெல்லாம் கூட்டி பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சுட்டேன்.
ஐயோ சோ ஸ்வீட் நீங்கள். நான் வேணும் உங்களுக்கு காயை கால் அமுக்கி விடட்டா இல்லை கை அமுக்கி விடட்டா? எங்கே வலிக்குதுன்னு சொல்லுங்க, அமுக்கி விட்றேன்.
அம்மா அம்மா.
என்னடா என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லம்மா, என் செல்ல அம்மா, அழகு அம்மா, எவ்வளோ அழகா இருக்க, முசு முசு முசுன்னு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா, இவன் எதுக்கோ அடி போட்டுட்ருக்கான். அம்மா, உன் பையன் எதுக்கோ அடி போட்டுட்ருக்கான், என்னன்னு கேளு. ஆ எனக்கு அவன் பேசுறதை பார்த்த உடனேயே புரிஞ்சுக்கிட்டேன் என்ன விஷயம்னு. அதனால தான் முன்னாடியே கேட்டேன். சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்? இப்போ எப்படி திடீர்னு அம்மா ஞாபகம் வந்துச்சு? வழக்கமாக ஊர் சுற்றிட்டு தானே இருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள்.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் சும்மா உன்னை பார்க்கலான்னு வந்தேன். என்ன விஷயம் இருக்க போகுது? ஒரு விஷயமும் இல்லை.
டேய் டேய் போதும் நிறுத்த, அம்மாவுக்கு ரொம்ப சோப்பு போடாத. என்னன்னு சட்டு புட்டுன்னு சொல்லு, எனக்கும் சஸ்பென்ஸ் தாங்கலை. நீ காரியம் இல்லாமல் ஒன்றும் பண்ண மாட்டியே.
அம்மா அது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு போகிறாங்களா மாமா, நானும் போகிறேம்மா. காசு வேணும், காசு கொடுமா, ஒரு ஐநூறுரூவா இருந்தா.
ம் அதானே எலி ஏன்டா அம்மா நம்ம ஓடுதுன்னு பார்த்தேன்.
சரிம்மா சரிம்மா, காசை கொடுமா.
அம்மா அவனுக்கு காசை கொடுத்தேன்னா எனக்கு காசு தரணும்னு சொல்லிட்டேன். நானும் என் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் அந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆள் ஆளுக்கு ஐநூறு கொடு ஆயிரம் கொடுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. என்கிட்ட எல்லாம் காசு இல்லைப்பா, உங்கள் அப்பா வந்தால் கேட்டுக்கோங்க.
அம்மா அப்பா அவளுக்கெல்லாம் தருவாருமா, எனக்கெல்லாம் தர மாட்டாருமா. எனக்கு நீ தாம்மா தரணும், குடுமா. நான் அப்பா கிட்ட எல்லாம் கேட்டா அப்பா திட்டுவாரு, அதுக்கு நீயே கொடுத்துட்டு பேசாம. அவளுக்குன்னா அவ கேட்டோன்னா அவ ஐநூறு கேட்டாலும் அவளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாரு. நான் ஐநூறு ரூபா கேட்டா எனக்கு நூறு ரூபா கூட தர மாட்டாரு. அதுக்கு நீயே பேசாம கொடுத்துருமா.
ஏண்டா குடுமா குடுமானா பணம் என்ன மரத்தடியா காமி காய்க்குது? இல்லை உங்கள் அப்பா எனக்கு கொடுத்து கொடுத்து வச்சிருக்கானா? நீங்கள் கேட்ட உடனே நினச்ச நேரத்தில் நான் எடுத்து எடுத்து தரதுக்கு? ஆ என்கிட்ட எல்லாம் பணம் இல்லைப்பா, உங்கள் அப்பா வந்தோடனே அவர்கிட்டயே கேட்டுக்கோ.
அம்மா ஏம்மா இப்படி பண்ற? நீ தானம்மா எனக்கு பணம் தரணும். அப்பா கிட்ட கேட்டாலும் அப்பா திட்டுவாரு தெரியுமா? போமா.
என்ன எல்லாரும் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ அப்பா வந்துட்டாரா?
போச்சுடா.
நீ ஏன் லட்சுமி மூஞ்சி இப்படி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க? ஏன் இவ்வளோ கோவமா இருக்க? என்னாச்சு?
அது உங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் பணம் வேணுமாமா. இவன் ஆயிரம் கொடுன்னு கேட்குறான், அவன் ஆயிரம் கொடுன்னு கேட்குறான். நீங்கள் என்ன என்ன கொடுத்தா வச்சிருக்கீங்க? ஆளாளுக்கு என்ன போட்டு பிச்சுட்டு இருக்காங்க. என்கிட்ட எல்லாம் பணம் இல்லைப்பா, அதான் உங்க அப்பா வருவார், உங்க அப்பா கிட்டே வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவன் எனக்கு நீயே தான் கொடுக்கணும், நீயே கொடு கொடுன்னு கேட்டுட்டு இருக்கான். நான் என்னமோ பணத்தை வச்சுட்டு கொடுக்காத மாதிரி.
பணமா? எதுக்கு பணம்? எதுக்கு சுஜிமா பணம் உனக்கு?
அப்பா அது ஒரு படம் வந்திருக்குப்பா, நல்லா இருக்காம்மா. என் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகலாம் போகலான்னு ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தோம். அதான் இப்போ போகலான்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் ஒரு ஐநூறுரூவாயோ ஆயிரரூவாயோ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கப்பா. போயிட்டு வந்துடுவோங்கப்பா நாங்கள் எல்லாருமே. இந்த வருஷத்தோட காலேஜும் முடியுது இல்லையா, ஒரு டைம் போயிட்டு வந்துடுறோங்கப்பா.
ஆயிரம் ரூபாலாம் பத்துமாமா? அப்பா உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன். நல்லா படத்துக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வா, சரியா? என் தங்க பொண்ணு.
சரிப்பா.
அம்மா சொல்லுமா, அப்பா கிட்ட நீ சொல்லு. என்ன முறைச்சிட்டே இருக்காத, சீக்கிரம் சொல்லுமா. நான் சொன்னா என்ன சத்தம் போடுவாரு, நீயே சொல்லுமா.
ஏங்க அப்படியே இவனுக்கு ஒரு ஐநூறுரூவா இருந்தால் கொடுத்துருங்களேன்.
என்னது, இவனுக்கு ஐநூறு ரூபாயா? என்னத்துக்கு இவனுக்கு ஐநூறு ரூபாய் தரணும்? அப்படி என்ன ஐநூறு ரூபாய்க்கு துறைக்கு வேலை இருக்கு? ஆ?
அது இவனும் அதே படத்துக்கு தான் போகிறான் நம்ம பசங்களோட, அதனால ஐநூறுரூவா வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான்.
படத்துக்கு போறானா? பரிச்சை நேரத்துல என்ன இவனுக்கு படம் வேண்டி இருக்கு? ஒழுங்கா உட்காந்து படிச்சு பரீட்சை எழுத சொல்லு. சும்மாவே ஊரை சுத்திட்டு இருக்கான். இதுல இவனுக்கு காசை விட கொடுத்துட்டு ஊரை சுத் நல்லா இன்னும் ஊரை சுத்துப்பான்னு சொல்ல சொல்றியா? ஆ?
போனால் போது கொடுத்துருங்க, பையன் ஆசைப்படுறான்ல.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. என்கிட்ட எல்லாம் பணம் இல்லை. அவன் படத்துக்கு போக கூடாது, எங்கேயும் போக கூடாது. நான் வர்றப்ப பேசாம வீட்டுல உட்காந்துருக்கணும்னு சொல்லிட்டேன். நான் வரேன்.
நல்லா இருக்குமா? இது ரொம்ப நல்லா இருக்கு. அப்பா பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோ. அவளுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கேட்டா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டா ஒரு இருநூறு ரூபாயா தர கூடாதா? அவளுக்கு மட்டும் படத்துக்கு போனா படத்துக்கு மட்டும் எதுக்கு போற, இனி நல்லா போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வான்னு சொல்றாங்க. என்ன நான் யாரு? அவ மட்டும் தான் உங்களுக்கு பிள்ளையா? நான் இல்லையா உங்களுக்கு? அவளும் உங்களுக்கு இன்னொருத்தி வந்து எப்பவுமே முக்கியமா போயிட்டா. நான் எல்லாம் உங்களுக்கு வேண்டாதவன் ஆயிட்டேன். என்னமோ என்னை மட்டும் தவிர்த்துக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் மட்டும் நீங்க பெத்த பொண்ணுங்க மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் கொஞ்சமும் நல்லா இல்ல. நான் இங்க இருக்கிற பேசாம என்னைய போய் அந்த குழந்தைகள் காப்பகத்தை சேர்த்து விட்டுருங்க. நாங்க நிம்மதியா இருந்துக்கிறேன்.
சரிடா சரிடா, டென்ஷன் ஆகாதடா, விடு, அம்மா தரேன்.
ஒருத்தி இருக்க தொல்லை என்னால தாங்க முடியல. இப்ப எக்ஸாம் லீவ்ல இனி அவ வேற வந்துருவா ஹாஸ்டல்ல இருந்து. இனி அவளும் கூட சேர்ந்து தாடுவா. நீங்களும் நல்லா உங்க பிள்ளைங்களோட சேர்ந்து தாடுங்க. என்னை அப்படியே விட்டுடுங்க, என்னை கண்டுக்காதீங்க. நான் யாரோ தானே உங்களுக்கெல்லாம்.
டேய் உன்னை தவிட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு வரலடா, அவ்வளோ எல்லாம் நீ ஒர்த்து இல்லை. உன்னை வந்துட்டு குப்பை தொட்டில இருந்தா எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த உண்மை எனக்கும் சோனியாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
அம்மா அவளை பேசாம இருந்துட சொல்லிடுமா. என் ஆத்திரத்தை கிளப்ப வேண்டாம் சொல்லிட்டேன். நானே சரியான டென்ஷன்ல இருக்கேன், மண்டை காஞ்சு உட்காந்துட்டு இருக்கேன். பேசாம இருந்த சொல்லிடு, இப்ப நான் அடிச்சிட போறேன்.
சரிடா விடுடா, இப்போ ஏன்டா கோவப்படுற? உனக்கு காசு தானடா வேணும், அம்மா ஐநூறுரூவா தரேன், விடு விடுடா.
இதைத்தானம்மா நான் உன்கிட்ட முன்னாடியே கேட்டேன். நீ அப்பா கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லி இப்ப அப்பா கிட்ட கேட்டு அப்பா என்னை திட்டி இவ்வளவு பேச பேச வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்ப தரேன்னு சொல்றியா?
இதை நீ முன்னாடியே கொடுத்துருக்க வேண்டியது தானே. போமா, நீயும் என்னை எப்பவுமே இப்படிதான் பண்ற. அதெல்லாம் என்னை பார்த்தா எனக்கு நட்டமா போயிடுச்சுல. அவ என்னமோ என்னைய குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தாங்கிற, அதை கேட்டுட்டு நீயும் பா- பார்த்துட்டு பேசாம உட்காந்துட்டு இருக்க. ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற நீ. ஆ?
ஏண்டி, ஏன் என் பையனை பார்த்து குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தேன் சொல்றேன்? அப்படியெல்லாம் நீ பேசுனேன்னு வையேன், அடிச்சிடுவேன் நான் உன்னை, பார்த்துக்கோ. போதுமாடா, நான் அவகிட்ட கேட்ட போதுமா? கொஞ்சம் அழுகாம போய் கண்ணை தொடச்சிட்டு போடா. போய் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு எங்க போகணுமா போ, காசு தரேன்.
அவ சிரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. நீ சும்மா என்னை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக எல்லாம் அவளை சும்மா ஒரு திட்டு திட்டிட்டு பேசாம இருக்க நீ. ஆ? எப்படி இருந்தாலும் நான் எல்லாம் உங்களுக்கு யாரோ மாதிரி தானே. நானா ஒண்ணுமா, நல்லா தெரிஞ்சுக்கோ. நாளைக்கு இவளுக ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாளுக. நான் தான் உன்னையும் அப்பாவையும் பாத்துக்குவேன், நீ வேணா பாரு.
ஏன் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா நாங்கெல்லாம் பொண்ணுங்கள்லாம் இப்போ அம்மா அப்பாவை பார்த்துக்க கூடாதா? நாங்களும் தான் அம்மா அப்பாவை பார்த்துக்குவோம். நீ வேணா பாரு, நான் நானும் சோனியாவும் தான் அம்மா அப்பாவை பார்த்துக்குவோம். நீ நாளைக்கு கல்யாணம் ஆனோன்னு உன் பொண்டாட்டி வந்துட்டானோ உன் பொண்டாட்டி பின்னாடியே போயிடுவேன்.
ஆமா ஆமா, பாப்பீங்க பா- பாப்பீங்க பாப்பீங்க, அப்படியே பார்த்து கிழிச்சிருவீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க உங்க ஃபேமிலி, உங்க புருஷன், உங்க குழந்தை, உங்க மாமியார்னு பிஸியா இருந்துருவீங்க. இங்க வந்து எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. பெருசா பேச வந்துட்டா இவ. பா.
ஏய், கொஞ்சம் பேசாமல் நிறுத்துறீங்களா? உங்கள் சண்டையில சும்மா எங்களை இழுத்து வச்சுட்டு இருக்காதீங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க என்ன பார்க்குறீங்கிறது அப்போ பார்த்துக்கலாம். இப்போ நான் கிளம்புறேன். நீங்கள் எங்கெங்கே போகணுமோ ஆள் ஆளுக்கு அங்கங்கே கிளம்பி போயிடணும். நீங்கள் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. உங்கள் சண்டையெல்லாம் என்னால் தீர்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. நான் கிளம்புறேன்ப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.